உங்களை நான் கேட்கல, ஏன்னா நீங்கள் ரெகுலராக வர்றீங்க, எனக்கு தெரியும்.
ம்.
அந்த பையனும் சொல்லியிருக்கோம், தெரியும்
அப்படியே லைவ் எடுங்க.
தெரியும். நீங்கள் ரெகுலராக வர்றீங்கன்னு சொல்லுங்க.
ஐடி கார்டு
சார், ஐடி கார்டு எக்ஸ்பைரி வந்து ரினியூவல் எக்ஸ்பைரி ஆயிருக்கு, ரினியூவல் கொடுத்துருக்கோம்.
ஆ என்ன பேங்க்?
இண்டிபி கேபிட்டல்.
25. ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்களா? ஆத்தென்டிகேஷன் லெட்டர்.
இல்லை சார், ஒன்றும் இல்லை. எக்ஸ்பைரி ஆகி ரினியூவல் கொடுத்துருக்கோம்.
இல்லை இல்லை சார், இவர் கூட ஓகேங்க. அந்த குண்டா ஒருத்தர் இருக்கா பார்த்தீங்களா, வாங்கி திங்க தெரியுதுல்ல.
ம் ம் ம்
நீங்கள் சார்?
நான் எம்ஜிஎம் மாவட்ட செயலர்.
சரிங்க சார்.
தம்பி வாங்க, உள்ள வாங்க.
சார் பரவாயில்ல, இருக்கட்டும். மறுபடியும் ஷூவை கழட்டிட்டு போடணும்.
அப்படியே திருப்புங்க அங்கே லைவ்.
இல்லை இல்லை இல்லை, வெளியிலேருந்து அவர் பேச இது பிரச்சனை பெரிய வெளியில் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏ சார்
உள்ள வாங்க.
தம்பி உள்ள வாங்க,
உள்ள இல்லை, உள்ள வாங்க.
சொல்லுங்க சார்,
உள்ள வாங்க.
இல்லை, வாங்கி திங்க தெரியுதுங்கிற அந்த உள்ள வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்று நம்ம அமைதி வேற என்ன கிடையாது.
இங்க தெரியுதான்லாம் கேட்க கிடையாது சார்.
சரி கண்ணா, ஐடி எங்க?
சார் சார் அதான் ஐடியோட மேனேஜர் வர சொல்கிறேன். எங்களுக்கு ஐடி இல்லை, நான் கையில் பணம் கேட்கல சார்.
ஐடி இல்லாமல் எதுக்கு ஃபீல்டுக்கு வரீங்க?
சார் புரியல சார்.
ஐடி இல்லாமல் எதுக்கு ஃபீல்டுக்கு வரீங்க?
சார் இது ஆன்லைனில் எடுத்தலோங்க சார்.
ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, எங்கே எடுத்தாலும் சரி.
அதான் சார், அதான் சார் ஐடியோட வரேன்.
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு இல்லைப்பா தம்பி ஒரு நிமிஷம்.
நான் கேட்டது ஒரே ஒரு வார்த்தை தான், ஐடியோட வரேன் சார், பேமெண்ட் கட்டிடுங்களான்னு கேட்டேன்.
இல்லை, ஐடியோட ஆத்தென்டிகேஷனோட இங்கே வாப்பா.
இல்லை, அமைதியாக பேசுங்க.
ஐடி ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட வந்தாதான் கஸ்டமர்கிட்ட பேச முடியும்.
உள்ள வாங்க. ஒன்று
அது தெரியுமா? Reserve Bank of India rules தெரியுமா?
சார் அதே இதுதான் சார், டிஆர்ஏல முடிச்சிருக்கோம் சார், முடிச்சிருக்கோம்.
படிச்சுட்டு வந்தியா, படிக்காம வந்தியாப்பா? முடிச்சுட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஐடி கார்டு இங்கே இல்லையா? பேர் என்ன?
சதீஷ் சார்.
சரிங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சார், 17 மாதம் கட்டியாச்சு.
சார்
சரி
17 மாதம் கட்டியாச்சு.
சார் அவர் கெட்டாமல் இருக்காருன்னு சொல்ல 3 மாதம் பில் அமௌண்ட் பெண்டிங் இருக்கு எங்களுக்கு.
சரி கண்ணா, அப்படியே க்ளோஸாக வந்துருங்க, முன்னாடி வாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து 5ஆம் தேதி டியூ டேட்டுங்க. 5ஆம் தேதி டியூ டேட்டு சார்.
ம்
5ஆம் தேதி டியூ டேட்டு. அவர் 10ஆம் தேதி கட்டுறேன்னு சொன்ன கமிட்மெண்ட்டு.
சரி
அதுக்கப்புறம் கமிட்மெண்ட்டுங்கிறது 19ஆம் தேதி மாறிச்சு சார்.
சரி.
மறுபடியும் இப்போ வரையும் நான் கெட்டுறேன் கட்டுறேங்கிறாரு. அவரோட ஒரு மாதம் பில் அமௌண்ட்டே வந்து அதிகம் சார். இன்னைக்கு 10,000 கட்டுறேங்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ என்ன கேட்டாருங்க அவரு?
எதுங்க வாங்கி திங்க தெரியுதுல்ல அப்படின்னு.
அந்த வார்த்தை நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை.
திங்க தெரியுதா? அதெல்லாம் கேட்கவே இல்லை சார்.
தாஸ் என்னப்பா சொன்னாரு
இப்போ நீங்கள் இப்போ வரீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீங்கள் அப்படியே சொன்னால் நீங்கள் அவர் சப்போர்ட் பண்ணுவீங்க சார், அவர் அப்படி சொல்கிறாரு.
திங்க கறியுதா இல்லை சார், ரெக்கார்ட் இருக்குல்ல. அவர் தான் வந்துட்டு டக்குன்னு சுவிட்ச் பாக்ஸ் எடுத்துட்டு இல்லை சார்.
இல்லை கோட் பண்ணுறது இல்லை கண்ணா. நீங்கள் கலெக்ஷனுக்கு வர்றீங்க,
ஆ
சரிங்க
கலெக்ஷன் வர்றீங்க, நீங்கள் கேட்குறீங்க.
ம்
ஒரு ஃபீல்டுக்கு வரும்போது ஐடி கார்டு கிடையாது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கிடையாது.
நீங்கள்
அதான் வேணா எங்கள் மேனேஜர் வேணா வர சொல்கிறோம்.
சரியா? இல்லைப்பா,
இங்கே
முரளி வர சொல்லுங்க,
மேனேஜர்
கவுண்டம்பாளையம் தான்
முரளி வர சொல்லுங்க
வர்றதுக்கு அப்போ நீங்கள் எதுக்கு வர்றீங்க? மேனேஜரே வர வேண்டியதானே?
சார். அதுதான் சார், மேனேஜர் எல்லா பக்கம் போக முடியாதுல்ல சார். நீங்கள் ஆ
அப்போ நீங்கள் எப்படி வரணும் இல்லையா?
சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் கையில பணம் கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் எல்லாமே கேட்கல சார்.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மேலே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுப்பா.
நான் கையில பேமெண்ட்டே கேட்கல சார். அவர் ஆன்லைன்ல கட்ட சொல்லி தான்
தம்பி நான் என்ன சொல்கிறேன்னா,
சரி சரி,
சொன்னது.
தம்பி நான் என்ன சொல்கிறேன்னா,
போன மாசம் ஃபாலோ பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம்.
ஆன்லைனில் கட்ட சொல்லிட்டீங்க இல்லையா?
ம்
கட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல, ஏன் நின்றுட்டு இருக்கிறீங்க?
சார், அவர் 10ஆம் தேதி கட்டுறான்னாரு,
சார் கட்டுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணல சார்.
ம்
கட்டல. அப்புறம் ஹை வேல்யூ அமௌண்ட் 12 லட்ச ரூபா பக்கம் இருக்குது. அதனால் என்ன ஆச்சுன்னா area collection manager, regional manager எல்லாருமே வந்தோம்.
sir? அக்கௌண்ட்டை ஹோல்டு பண்ணியிருக்காங்க பார்த்துங்க.
ம் ஓ, இந்த ஃப்ரீஸ் பண்ணது தானே நீங்கள்?
அக்கௌண்ட் அவங்க அக்கௌண்ட் ஹோல்டு பண்ணி ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட், ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட், ஃப்ரீஸ்.
அக்கௌண்ட்டு ஹோல்ட் ஆகாது சார். பேமெண்ட் கட்டாத பட்சத்தில் மைனஸ்ல போகும்,
ஆமாம், அப்புறம் யூஸ் பண்ண முடியாது.
இல்லை இல்லை,
அது யூஸ் பண்ண முடியாது.
மைனஸ்ல போகும், மைனஸ்ல போகும்.
அது யூஸ் பண்ண முடியாது. அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ண முடியாது.
யூஸ் பண்ண முடியாதுல்ல சார். பேமெண்ட் நீங்க போட்டீங்க அப்படின்னா லோனுக்கு எடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம், போயிடும் போயிடும்.
எதுக்கு சார் போயிருந்தா சும்மா போறது இல்லை, லோனுக்கு தான் சார் போகுது.
லோனுக்கு போக கிடையாது.
ஒரு மாசம் பில் கட்டல இல்ல சார், ஒரு மாசம் பில் கட்டலங்கிற பட்சத்துல போகும்.
ஒரு இருங்க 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 இருங்க. ரைட்டுங்க. நீங்கள் 4 மாதத்துக்கு முன்னாலே ஹோல்டு பண்ணியாச்சு.
ம் ம் 4 மாசத்துக்கு முன்னாடி ஹோல்ட் ஆயாச்சு.
3 மாதத்துக்கு முன்னாலே ஹோல்டு பண்ணி, இல்லை 3 மாதம், ஆமாம் 3 மாதம் ஹோல்டு பண்ணியாச்சு.
ம் ம் ஒரு பில் கட்டினீங்க சார்.
போன மாதம் 75,000 ரூபா கட்டினேன்.
மறுபடியும் நம்மளுக்கு தான் Running தானே சார் இருக்கு.
Wait and see. இருங்க. அந்த 75 நீங்கள் கம்மி பண்ணி இருக்கணுமா இல்லையா?
இதில் சார்
அதில் கம்மி பண்ணி இருக்கணுமா இல்லையா?
எதுல சார்?
மறுபடியும் பில்லு ஜென்ரேட் ஆயிடுச்சுல சார்.
ஹோல்டு பண்ணதில் டோட்டல் அமௌண்ட் போட்டு தானே ஹோல்டு பண்ணியிருக்கீங்க.
இது இல்லை இல்லை சார், சார் ஒரு பிஸ்னஸ் லோன்
அந்த 75,000 கம்மி பண்ணி இருக்கணுமா இல்லையா?
சார் நாங்களும் வீடியோ எடுத்துக்கலாமா சார்?
வாங்கிருக்கீங்க சரிங்களா?
எங்களோட
எடுத்துங்க எடுத்துங்க.
தாராளமாக இருக்கு, தாராளமாக இருக்கு.
ஆமாம்,
பிஸ்னஸ் லோன் வாங்கியிருக்காரு.
ஏன்னா எங்களுக்கும் தேவைப்படும்.
ம்
நீங்கள் போன மாதம் 75,000 கட்டினது பிரின்சிபல் அமௌண்ட்ல கம்மியாகலைங்களா?
ஆகல. பிரின்சிபல் இல்லை, மைனஸ் இதுலேருந்து மைனஸ் மைனஸ் அதாவது
நான் கேட்கறது நம்ம நீங்கள் லோனுக்கு தானே கட்டினீங்க. லோன் அக்கௌண்ட்ல 12 லட்சம் சில்லறை இருந்துச்சு. 75,000 கட்டினதுக்கு இப்போ 12 லட்சத்துக்கு கம்மியாயிருக்கு இல்லையா?
இல்லை, அது கம்மியாக இருக்கு.
சரிப்பா, நான் என்ன கேட்குறேன்னா 17 மாதம் டியூ கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், 17 மாதம் கிடையாது.
இப்போ ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ எத்தனை மாதம் இஎம்ஐ பெண்டிங்கு?
3.
3
தேர்ட் பக்கெட்டில் இருக்குது.
ம்
சரி, இப்போ 1 hour போய் வீட்டில் இங்கே உட்காந்து பணம் வாங்கிட்டு போகணும்னு சொன்னது யாரு? உட்காந்து வாங்கிட்டு போவேன்னு சொன்னது யாரு?
மேனேஜர்
உட்காந்து வாங்கிட்டு போவோம்னு சொல்லி சொல்ல கிடையாது சார்.
இவங்க தான். இல்லை
நாங்கள் வேணா வெயிட் பண்றோம், டைம் ஆயிருச்சு, நான் வெயிட் பண்றேன், எனக்கு ஏதாவது பேமெண்ட் பே
அவர் கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார்.
இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னால் நான் இருந்து வாங்கிட்டு தான் போவேங்க.
பண்ணுங்கன்னு.
இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் பிடிபி வாங்குறீங்க, அடுத்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, அடுத்த பிடிபி வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்?
ம் ம்
அவங்க கிட்ட நம்ம ஹானர் பண்ணி வாங்குறாங்களான்னு கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்? தேர்ட் பக்கெட்டுக்கு அப்புறம் என்பி ஆகிடும், என்பி ஆகும்.
என்பி ஆகும்.
அதுக்கு முன்னாடி அவர் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து ஹானர் ஆகலைன்னா நம்ம அடுத்த விஷயம் வெயிட் பண்ணக்கூடாது.
ம்
அடுத்த லீகலுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கணும். இதுதான் சட்டம் சொல்லுது இல்லையா? ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல நின்னோ ஒரு இடத்துல வந்து நின்று வாங்குறதுக்கு ஏதாவது சட்டம் சொல்லி தந்திருக்கா?
சார் அதே
யாராவது சொல்லி தந்திருக்காங்களா?
இது ஹராஸ்மெண்ட் மாதிரி ஆகலையா உங்களுக்கு?
சார் அதே இல்லை சார், அதே சட்டம் வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு கட்ட சொல்லி அதுக்குன்னு ஒரு டியூ டேட் பில் டேட் வச்சு தான் கொடுக்குறோம்.
அது கரெக்டு தான்ப்பா. எல்லாரும் வந்து 17 மாசம் ஒரு இஷ்டத்துக்கு கட்டினாரு இல்லம்மா.
ஒரு மாசம் பில் கட்டலைன்னா இல்லை, ஒரு மாசம் பில் கட்டலன்னா அடுத்த மாசம் கூட கட்டுங்க சார்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம்.
17 மாசம் ஒரு இஷ்டத்துக்கு கட்டினாரான்னு கேட்கிறேன்.
இல்லை சார், ஒரு பில் கட்டாத பட்சத்தில் நம்ம அதுக்கானது நம்ம டைம் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம்.
நான் அதுக்கு இப்போ அதான் இல்லை, இப்போ 14ஆம் தேதி நீங்கள் பில் கட்டணும் சரிங்களா?
ம்
கட்டல அப்படிங்கும்போது அடுத்து நீங்கள் பெனால்ட்டி போடுறீங்க, ஃபைன் போடுறீங்க, அதோட சேர்ந்து தானே கட்ட போகிறாங்க.
கண்டிப்பா
சார் நீங்கள் கட்டாதனால
இருங்க
சார், பேங்க் வந்து
தானே போடுறாங்க.
இருங்க இருங்க இருங்க. இல்லை, கட்டாதனால தான் நீங்கள் அதை போடுறீங்க.
பெனால்டி ஃபைனோட கட்ட சொல்லி எந்த ஒரு பேங்க்குமே சொல்ல கிடையாது
இருங்க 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 இருங்க.
அப்போ அது நீங்கள் முன்னாடியே கட்டினா ஏன் அதை போடுறாங்க?
முன்னாடி கட்டுறதுக்கு இல்லை இல்லைங்க, சுச்சுவேஷன் இல்லை, பெனால்ட்டியோட தான் நம்ம கட்ட போகிறோம்.
சுச்சுவேஷன் கரெக்டுங்களா?
ஆமாம், சுச்சுவேஷன் கட்ட முடியல, பெனால்ட்டியோட தான்.
சுச்சுவேஷன் ஒரு 2-3 மாதம் பெண்டிங் வச்சு ஒரு மாதம்னா ஒரு மாதம் கட்டிட்டு இருக்காரு.
என்னைக்கு கட்டினாலுமே 3 மாதம் இல்லை, 3 வருஷம் கழிச்சு கட்டினாலும் பெனால்ட்டி சார்ஜஸோட தான் நீங்கள் கட்டுவீங்க சரிங்களா?
இல்லை
கட்ட முடியும் சரிங்களா?
சார், அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
3 வருஷம் கழிச்சு கட்டினாலுமே அதுதான் சரிங்களா?
இல்லை அதைத்தான் நானும் சொல்கிறேன். இல்லை நீங்கள் சொல்கிற விஷயத்தை நானும் சொல்கிறேன்.
அதை ஏன் நம்ம அரெஸ்ட் பண்ணி வாங்கணும்னு தான் நான் கேட்குறேன்.
கட்டிட்டு தான் இருக்காரு.
சார். கட்ட வேண்டிய பேமெண்ட்டை திருப்பி கேட்டது ஹராஸ்மெண்ட்ங்க, அப்படிதானே சார்?
நான் என்ன சொல்கிறேன், போன மாதம் இதே மாதிரி தான் கமிட்மெண்ட் கொடுத்து பார்ட் அமௌண்ட் அதாவது கட்டிட்டு
என்னங்க?
கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து திரும்ப கட்ட சொல்றது ஹராஸ்மெண்ட்
கட்ட வேண்டிய பேமெண்ட்டை திருப்பி கேட்கறது ஹராஸ்மெண்ட்ங்க, அப்படிதானே?
அப்படி கிடையாது.
கிடையாது.
ம்
ஆஹா,
நீங்க வெயிட் பண்ணி
சார் நீங்க சார்?
அப்படி சொல்லல.
இருங்க இருங்க,
நான் எம்ஜிஎம் கூட மாவட்ட செயலாளர்.
சரிங்க சார்.
நான் என்ன
நான் மாவட்ட தலைவர்
ம்
சொல்றேன்னா, அவர் மாவட்ட தலைவர். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க பேமெண்ட் கேளுங்க, உங்களை நாங்க கேட்க வேண்டாம்னு சொல்லலை.
ம் ம்
பட் ஒரு இடத்துல நின்று 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்க சொல்லி
கேளுங்க.
சார் நான் இன்னைக்கு இவரை வந்து மீட் பண்றேன்.
சட்டம் சொல்லு.
இல்ல சார், இன்னைக்கு நான் அவரை வந்து மீட் பண்ணிட்டு மீட் பண்ணோடனேயுமே இன்னைக்கு நீங்க பணம் கட்டணும், பணம் கட்டணும்னா போக மாட்டேன்னு
ம்
போய் கட்டணும், போய் கட்டினா தான் நான் போகிறேன்னு சொல்லிருக்காரு.
சொல்றேன். அவர் 5ஆம் தேதி டியூ டேட், அவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
சரி, நீங்க 3 மாசமே ஃபாலோ பண்ணட்டும். நான் கேட்கறது 3 மாசமே நீங்க ஃபாலோ பண்றதாவே இருக்கட்டும்.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது இந்த கமிட்மெண்ட் 10ன்னாரு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கமிட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 19 மாறிச்சு, கிளம்பியாச்சு.
சரி,
தேதி 23 வரையும் இப்படியே நாளைக்கு நாளைக்கு
ஃபர்ஸ்ட்டு 10ஆம் தேதி கட்டினாரு. இருங்க சார்,
அதான் சொல்லிட்டாரு.
நாளைக்குன்னு போச்சுன்னா என்ன சார் பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட்டு 10ஆம் தேதினாரு, அப்புறம் 15னாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் 4 நாள், இப்போ 19லேருந்து மறுபடியும் 5 நாள் வேணும் கேட்டார்.
ம் ம் ம்
என்னன்னா இந்த மாதிரி எனக்கு கட்டேன் வந்து இப்போ கஸ்டமர் கட்டினா தான் எனக்கு அமௌண்ட் வரும், அப்போ தான் நான் கட்ட முடியும்னாரு.
ம்
சரிங்க சார், உங்களுக்கு வருமானம் அதில் தான், அதை வச்சு நீங்கள் கட்ட முடியும், சரி நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி நான் 24 நாள் டைம் கேட்டார், 22ஆம் தேதி டைம் கேட்டார். நான் சரிங்க சார் எடுத்துக்கங்கன்ட்டேன்.
ம்
இப்போ வந்து கேட்டாலும் என்கிட்ட இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்?
இல்லை இல்லை, அந்த ஸ்க்ரீன் இல்லை, கரெக்டுங்க.
நாங்களும் இன்னொரு பக்கம் ரிப்போர்ட் பண்ணுறோம்.
அந்த ஸ்க்ரீன் மாட்டினா தான் வரும்.
ம்
ம் ஸ்க்ரீன் மாட்டினா தான் வரும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சரி அதெல்லாம் ஓகே தான் தம்பி. இப்போ நம்ம வந்து இப்போ அவர்கிட்ட பணம் இல்லை, அவர் ஒரு டேட் சொல்றாரு,
பிடிச்சிக்கோங்க, கை வலிக்குது, கை வலிக்குது.
சார்.
அதுக்கு ஏன் நீங்க நின்றுட்டு இருக்கீங்க?
அதுதான் சார்.
ஏன் வெயிட் பண்ணி வாங்கணும்னு யார் சொன்னதுன்னு கேட்குறேன்.
Sir. First of all first commitment அவரோட கமிட்மெண்ட்டுங்கிறது கொடுத்த கமிட்மெண்ட் ஹானர் ஆகலை.
என்ன கஸ்டமர்
இருக்குதுப்பா, 3 வாட்டி கொடுக்குறாரு, ஃபேக் ஆகுது, ரைட்டு
அது ஃபேக்காவே போகுது சார். நாங்களும் ஒரு இடத்துல இவரோட கமிட்மெண்ட்டை நம்பி கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
இருக்கட்டும்,
அந்த கமிட்மெண்ட் ஹானர் ஆகாத பட்சத்தில் தான் இன்னைக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்
வெயிட் பண்ணக்கூடாதுங்கிற. 10 நிமிஷம் நீங்க வந்து கேட்கலாம், அவர்கிட்ட கேளுங்க, வேண்டாம்னு சொல்லல.
ம்
பட் வெயிட் பண்ணி ஒரு இடத்துல வந்து
சரி
இல்லை, ஒரு நாளைக்கு 10 தடவை கூட நீங்கள் அவர் ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது.
சுயமரியாதை கெடுக்கக்கூடாதுல்ல.
ஆனால் இல்லைங்கும் போது பட்சத்தில் நம்ம வெயிட் பண்ணுறதுனால அடித்தாலும் வராது, அவுத்தாலும் வராதுங்க.
சார். இல்லை சார், கண்டிப்பாக சார்.
சரி
இப்போ
சரிங்களா?
சார், ஓகே. இது சார்
பணங்கிறது வந்து அதுதான்.
டிராக்குள்ளேயே பேமெண்ட் வச்சுட்டு இல்லைனாலாம் எங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறக்கு அந்த ப்ரொசீஜரோ ரூல்ஸே கிடையாது சார்.
எப்போ ஆகும் நீங்களே
யாருமே அதை பண்ண முடியாதுங்க,
கேளுங்க, யாருமே
யாருமே இல்லை, யாருமே பண்ண முடியாது.
யாருமே அதை பண்ண முடியாது.
அதுக்கு வரலப்பா தம்பி.
இப்போ ஜோப்பில் வச்சுட்டே வந்துட்டு
அப்ப நம்ம பேசக்கூடாது இல்லை சார்.
நான் வந்து தம்பி நான் சொல்றேன் கேளுங்க, ஐடி கார்டு இல்லாம
சார் இப்போ நீங்க வந்திருக்கீங்க, நாங்கள் உங்க பேச்சை மதிச்சு நாங்கள் கிளம்புறோம். எனக்கு எத்தனை தேவை அவர்கிட்ட பேமெண்ட் வாங்கி தருவீங்க, நீங்க அதை கேட்டு
என் பேச்ச நான் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நாங்க என்ன சொல்ல வரேன்னா, மக்கள்கிட்ட பணம்
அந்த கமிட்மெண்ட்டும் நாங்கள் கொடுக்கல.
என்ன சார் நீங்க அப்புறம் என்ன சார் எனக்கு புரியவே
இருப்பா தம்பி, பினான்ஸ் இருங்க,
இருங்க இருங்க, இது
மாட்டேங்குது சார்.
பினான்ஸ்
வந்து
இல்ல சார் நீங்க கொஞ்சம் பேசுங்களேன்.
பினான்ஸ் கொடுத்துருக்கீங்க.
இல்ல அன்னைக்கு வந்து அந்த பையன் பேசுனதுக்கு அவர் என்னன்னாருன்னா, இப்போ அவர்கிட்ட இல்ல இத்தனை தேதி வாங்க அவர் கட்டிடுவாருன்னு சொல்லி அவர் நம்பிக்கை கொடுத்து அந்த பையன் அனுப்பிச்சாரு. இன்னைக்கு வந்து கேட்டா அவருக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுறாரு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இருங்க இருங்க, நீங்கள் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இப்போ நான் வந்து பேசுறேன், எனக்கு இன்கரெக்ட் ஆகுது. எனக்கு நானும் அவரும் பேசிட்டு இருக்கும்போது இடையில வந்து எப்போதான் உங்க பேமெண்ட் ஆகுங்க சார் அப்படின்னு இவருக்கு கேட்கறாரு.
நீங்கள் எப்படி தேர்ட் பார்ட்டியோட கமிட்மெண்ட்டை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்?
எனக்கு 25 30.
அவரோட கமிட்மெண்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம்.
அப்ப
அவர் தேர்ட்
சார் அவர் கமிட்மெண்ட்டுக்காக தான்
நாங்க தேர்ட் பார்ட்டி,
பார்ட்டி இருங்க இருங்க,
சார் நாங்களும்
நீங்களும்
அதான் இருங்க
நின்றுட்டு இருக்கோம். அப்போ நீங்க
எங்களுக்கு தேர்ட் பார்ட்டி தானே சார். உங்ககிட்டயும் நாங்க
இருங்க இருங்க, இல்லை
இப்போ நீங்க சொல்றதை
பேசக்கூடாது தானே?
இல்லை, ஆமாம், நாங்கள் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்கிறோம்.
நீங்க வெயிட் பண்ணக்கூடாது. நீங்க தேர்ட் பார்ட்டி சொல்றதை கேட்டு நாங்க போக முடியாதுல்ல சார்.
அப்ப நில்லுப்பா
நீங்க தேர்ட் பார்ட்டி நீங்க சொல்றதை கேட்டு நாங்க போக முடியாது.
அதுதான் சார்.
நீங்க
நில்லுப்பா தம்பி.
சார் இல்ல
நாங்கள்
சொல்றது எல்லாம் கரெக்ட் தானே
அவர் சொல்றதுக்கு தான் நாங்க சொல்றோம்
வந்து ரூல்ஸை தான் சொல்கிறோம்.
இல்லை சார்?
சார். நீங்க நல்லா
அதுக்காக சார் நாங்களும்
தம்பி
இருங்க, நாங்கள்
புரிஞ்சுக்கோங்க.
சொல்றோம்
ரூல்ஸை தான் சொல்கிறோம்.
ஐடி கார்டு எங்க தம்பி?
சார்.
இருங்க
அதெல்லாம் விட்டுரு, ஐடி கார்டுங்க.
ம்
சரி, இப்போ வந்து எது பேசினாலும் ஐடி இல்லை
இல்ல இல்ல கிளம்பு, ஐடி கார்டு கிளம்பு கிளம்பு.
ம்
ஐடி இல்லை மார்னிங் ஐடியோட வரலாம்.
ம்
ஐடியோட வந்து ஃபாலோ பண்ணலாம்ல சார்?
ஐடியோட வரலாம்.
வரலாம். இல்லை சார், இப்போ இங்க நிக்கிறதுனா நில்லுங்க, நீங்க
கேட்க ஒரே நிமிஷம், இல்ல இல்ல ஒரே நிமிஷம், அதையும் நான் சொல்லிடுறேன்.
அண்ணா, இல்லை இல்லை
நிக்கிறதுனா நில்லுங்க.
இல்ல இல்ல
இல்லை இல்லை இருங்க
இப்போ
தெளிவா சொல்லிடுறேன்
அவர் சொன்னதுக்கு நாங்க சொன்னதுக்கு
மார்னிங் நான் ஐடியோட வந்தா நிக்கலாம்ல சார்?
தம்பி.
நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்க.
நிக்க
இல்ல
தம்பி நிக்க
கூடாது.
சார், நிக்க கூடாது.
கூடாது, நின்னா ரிமாண்ட் பண்ணுவேன் பண்ணுவேன்.
ஏன் சார் ரிமாண்ட் பண்ணுங்க சார். நான் மார்னிங் வரேன் சார், ரிமாண்ட் பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்.
என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறியா? அப்புறம் அராஜகம் பண்றதுக்கு வந்திருக்கியா?
நான் எதுவும் தப்பா வரல சார்.
அராஜகம்
அராஜகம் எதுவும் பண்ணல
அப்புறம் இல்ல,
பண்ண யாரு சார் அராஜகம்
சார்.
உன் கலெக்ஷன்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன
பண்ணா?
அராஜகம் எதுவுமே நாங்க பண்ண கிடையாது சார்.
சொல்லியிருக்க அதை ஃபாலோ பண்ணு. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க தம்பி?
அராஜகம் பண்றவங்க
என்னங்க, 17 மாசம் கட்டியிருக்கு.
3 மாசம் நீங்க டைம் கொடுத்துட்டீங்க இல்லை? இருங்க
17 மாசம், 17 மாசம்
ஹராசுன்னு சொல்றீங்களா?
இருங்க இருங்க.
கட்டியாச்சு.
ஹராசுன்னு சொல்றீங்களா? அதுக்கு மீனிங் என்ன தெரியுமா?
ஆமா,
கொஞ்சம் மாறிக்கோங்க.
பேமெண்ட் கேட்டிருக்கையில சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து நான் கையில வச்சு நான் சாகட்டுமாங்கிறாரு. இதுல எது நாங்க பண்றது பேர் ஹராஸ்மெண்டா இல்ல அவர்
சாகட்டுமான்னு
அதை
கேட்கறது பேர் ஹராஸ்?
கேட்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் சார்.
தூண்டுறது யாரு? தற்கொலைக்கு தூண்டுறது யாரு?
நாங்கள் யாரையும் தூண்டவே இல்லையே.
ஆமா, ஒரு அந்த அளவுக்கு பேசுறது யாரு?
தற்கொலைக்கு நாங்களா சார் சொல்றோம்?
வேற
நாங்களா சார் இது
இல்ல இல்ல அண்ணா இருங்க,
இல்ல இல்ல, அது நடந்து என்னன்னாங்க, நான் சொல்றேன்.
கேட்டோம்
ஒண்ணும் இல்லைண்ணா. இங்க பாருங்க, நம்ம நிக்கிறோம், வெயிட் பண்றோம்,
இப்ப பணம் இல்லைங்க. 25 25 டு 35 குள்ள
சார்.
வாங்குறோம்,
அதான் நீங்க
கட்டுறாங்க.
சரிங்களா?
கேட்டீங்க
இது வந்து
எனக்கு தெரியாது, கட்டுங்க.
ஐடி இருக்கான்னு கேக்குறீங்க.
அவமானத்துக்கு
மார்னிங் நான் ஐடியோட வரேன்.
சரி சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் காலைல அப்ரூவ்டு இது
அவமானப்படுத்துறது தானே.
மார்னிங் நான் நீங்க கேக்குற
நீங்கள் கேட்டீங்கல்ல,
அது
ஆத்தரைஸ்டு லெட்டர் ஐடியோட வரேன்.
ஆத்தரைஸ்டு லெட்டர் எல்லாமே கேட்டு
வந்து மீட் பண்றேன் சார் கஸ்டமரை.
அண்ணா வந்து கேளுங்க.
ம்
உங்க கஸ்டமரு யாரும் இதுல வந்து தடுக்க போறது கிடையாது.
ம்
ஆனா ஒரே விஷயம் என்னன்னா,
நீங்க கேட்கலாம்,
ம்
அவர்கிட்ட நீங்க ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்கு மேல ஒரு இடத்துல நின்னு கலெக்ஷன் பண்ணுவேன்னு நின்னீங்கன்னா
ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.
ம்
கண்டிப்பா காவல்துறையை கூப்பிட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டுரும்.
மார்னிங் அதான் சார், மார்னிங் அதுக்கு மேல இல்ல.
தம்பி, இங்க மாதிரி சேலஞ்சிங் பண்ணக்கூடாது தம்பி.
சேலஞ்சு நான் பண்ணல சார்.
உங்களோட கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் ஒரு
இல்ல சார், சேலஞ்சு நான் பண்ணவே இல்லை சார். நாங்க ஏன்
நீங்கள் சொல்றது.